Hi friends, welcome back to Nive Niran mom Manju. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் motivationquotes தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். வாய்ப்பு இருக்கும்போதே உங்கள் மனதிற்கு பிடித்ததை செய்து விடுங்கள். நாளை என்பது கனவாக கூட போகலாம். எதிரிகளே இல்லை என்றால் எண்ணத்தில் எதிரிகளை உருவாக்கிக்கொள். எதை எதையோ காரணம் காட்டி வீழ்வதை விட எதிரிகளை வீழ்த்த வாழத் தோன்றும். எதிரிகளை எதிரியாய் பார்க்காதே, என்றும் ஏற்றத்திற்கு உந்து சக்தியாய் பார். இன்னும் கொஞ்சம் தளர்த்தி கொள்ளுங்கள். எல்லா பிடிகளையும் விட்டுவிடுங்கள். முழுமையாகவும் அமைதியாகவும் இருங்கள். உங்கள் மனதில் எதுவும் இல்லாது போகும்போதே அது வந்து குடியேறும். நீங்கள் இல்லாது போகும்போதே உணர்வில் அதிசயங்கள் நடக்கிறது. நட்பாக இருந்தாலும் சரி, நல் உறவாக இருந்தாலும் சரி, அளவோடு பழகினால் ஆயுள் வரை, அளவிற்கு மீறி பழகினால் பாதி வரை. ஏதேதோ சொல்லிவிட்டு போய்விட்டார்கள், அர்த்தம்தான் இன்னும் விளங்கவே இல்லை. வாய்க்கு வந்ததையெல்லாம் சொல்லி மனதை தேற்றுகிறோம், வேறென்ன செய்ய? வாழ்க்கையில் நினைவில் வைத்து கொள்ள வேண்டிய இரண்டு விஷயம்: விரும்பி எது வந்தாலும் டேக் கேர், விலகி எது போனாலும் don't care. எல்லா நேரங்களிலும் எல்லோருக்கும் நமது மனம் கனத்திருக்காது. சில நேரங்களில் சிலருக்காக மட்டும் நமது மனம் மீளா துயரத்தில் இருக்கும், வெளியே தெரியாது. கண்களில் தென்பட்ட அனைத்தும் இதயத்தில் இடம் பிடிப்பதில்லை, இதயத்தில் இடம்பெற்ற அனைத்தும் அருகில் இருப்பதில்லை. அதுதான் வாழ்க்கை. முன்னேறி செல்லும்போது காதுகளை மூடிக்கொள், இல்லையெனில் உன் காதில் விழும் வார்த்தைகளாலேயே நீ வீழ்ந்து விடுவாய். பிறப்பு இறப்பு மட்டுமே நம்மை தேடி வரும், மற்றவைகளை நாம் தான் தேடிச் செல்ல வேண்டும். எந்த தடையுமே இல்லாமல் ஒரு பாதை செல்கின்றது என்று சொன்னால் அது எங்கேயும் போகவில்லை என்றுதான் அர்த்தம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றி கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம சேனலை பற்றி புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளோ நேரம் வீடியோ ரசித்து பார்த்தமைக்கு மிகப்பெரிய நன்றிகள். மீண்டும் மற்ற ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். Thank you friends, bye.